வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இன்றைய நாள் குரு அருளுடனும் இறை அருளுடனும் இன்றைய நாள் இனிமையான நாளாக அமைய பிரார்த்திக்கிறேன். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, இன்று ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலாக பஞ்சாங்க விவரங்கள். திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையிலான விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ குரோதி வருட தை மாதம் பதினேழாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கிலத்தில் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி மாலை நான்கு முப்பத்தி ஒன்று வரை வளர்பிறை பிரதமையும் பின்பு துவியையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை ஏழு பதினைஞ்சு வரை திருவோண நட்சத்திரமும் பின்பு அவிட்ட நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் மாலை ஆறு முப்பத்தி நான்கு வரை வியதிபாதம் நாம யோகமும் பின்பு வரியா நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் மாலை நான்கு இருபத்தி ஒன்று வரை பவகரணமும் பின்பு பாலவகரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் காலை ஏழு பதினஞ்சு வரை சித்த யோகமும் பின்பு அமிர்த யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பதினொன்று முதல் பன்னிரெண்டு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை ஒன்று ஐம்பத்தி மூணு முதல் மூணு இருபத்தி ரெண்டு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை ஆறு இருபத்தொம்போது முதல் ஏழு ஐம்பத்தி ஆறு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை ஒம்பது இருபத்தாறு முதல் பத்து ஐம்பத்தி ஐந்து வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுகிறது. மேற்கு திசை அதற்கான பரிகாரம் தைலமாகும். மேற்கு திசையில் அவசியமாகவும் முக்கியமாகவும் பயணப்பட இருப்பவர்கள் தைலம் தானம் கொடுத்துட்டு இன்றைக்கு நீங்கள் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமை திதி வருகிறது. அப்போ முதல் அதாவது விடயம் ஜோதிட விதியின்படி அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்த மூன்று நாட்களில் நேத்திரம் ஜீவன் இருக்காதுன்னு வாங்க. அப்படின்னா இந்த மூணு நாட்களில் நம்ம தவிர்க்கிறது நல்லது, ஒரு நல்ல காரியங்கள் செய்வது. அடுத்தது இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வியதிபாத நாமயோகம் காணப்படுகிறது. இந்த வியதிபாத நாமயோகங்கிறது வந்து அமாவாசையை போன்று இன்றும் பித்ருக்களுக்கான ஒரு நாளாக காணப்படுகிறது. இந்த நாமயோகம் பஞ்சபூதங்களால் சபிக்கப்பட்ட நாமயோகம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நாளில் நாங்கள் தான தர்மங்கள் செய்யும் போது பித்ருகளினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த நாளில் நீங்கள் உணவு, நீருடன் கூடிய உணவு தானம் செய்வது இன்றைய நாளில் சிறப்பு. எத்தனை கொடுக்கணும் அப்படின்னா அது உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்றவாறு நீங்கள் அதுக்கான விடயங்களை நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான ராசி பலனுக்கு செல்வோம். உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் லக்னம் மற்றும் தசை புத்தி அடிப்படையிலாக அடிப்படையில் சில மாறுபாடுகளும் வேறுபாடுகளும் காணிக்கும். முதலாவதாக மேச ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள், மன மகிழ்ச்சியை பெறக்கூடிய நாள், கணவன் மனைவி இடத்திலேயே அந்யோன்யம் பெருகக்கூடிய நாள். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வெளிநாட்டு தொடர்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இன்று இருக்கிறது. கணவன் மூலியமாகவோ மனைவி மூலியமாகவோ, மூலம் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இவர்கள் மூலியமாக வெளிநாட்டு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் மன மகிழ்ச்சியை இன்றைக்கு நீங்கள் வந்து பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அதாவது வெளியிடங்களுக்கு போகிறது, சுற்றுலாக்களை மேற்கொள்கிறது, ஒரு சினிமா பார்க்க போகிறது, களியாட்ட நிகழ்ச்சிக்கு போகிறது, கடற்கரை ஓரங்களில் பீச்சுகளுக்கு போகிறது, மாலுக்கு போகிறது, பர்ச்சேசிங் பண்ணுறது, ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியாக இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. மேலும் இந்த சிறப்பை வளர்த்துக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு மற்றும் சிவபெருமான் மற்றும் தர்மசாஸ்தா வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா இன்று உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பமான நாளாக இருக்கிறது. நீங்கள் தொழிலில் ஒரு வருமானத்தை, மேலதிக கொடுப்பனவை அல்லது கமிஷன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் இன்றைக்கி எதிர்பார்த்து இருந்தால் அந்த கொடுப்பனவில் ஒரு சிறிய தடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் மன குழப்பங்களுக்கும், நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இதை நம்ம முடித்தோம், இதை நம்ம எதிர்பார்த்துருந்தோம், பட் கிடைக்கலையே அப்படிங்கிறது மன வருத்தம் அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. சில ஒரு சிலருக்கு நோய் உபாதைகளும் காட்டும், ஒரு சிலருக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனையை காட்டும்.
இப்படி உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற முடியாமல், அந்த ஆசை எதிர்பார்த்துக்கள் பூர்த்தியாகாமல் இன்னைக்கு நீங்கள் வருத்தப்படக்கூடிய ஒரு சிறிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில் ஏற்படக்கூடிய சகல இன்னல்களிலிருந்து விடுபட்டு வெற்றியை பெறுவதற்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, அடுத்தது ஜீவனக்காரகன் ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் நீங்கள் வரக்கூடிய சில இன்னல்களையும் மனக்குழப்பங்களையும் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குழந்தைகள் மூலம், முக்கியமாக ஆண் குழந்தைகளை நீங்கள் கொஞ்சம் அவதானமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாளாக இருக்கிறது. ஆண் குழந்தைகள், அங்கே குழந்தைகள், அதுலேயும் முக்கியமாக ஆண் குழந்தைகள். இந்த ஆண் குழந்தைகள் மூலியமாகவோ குழந்தைகள் மூலியமாகவோ உங்களுக்கு சில சில மன வருத்தங்கள், சில நேரங்களில் அவங்கள நினச்சி உங்களுக்கு மனத்தில் போராட்டங்கள் கூட இருக்கலாம். என்ன நாங்கள் சொல்கிறத கேட்குறாங்க இல்லையே, அவங்க இஷ்டத்துக்கு நடக்கிறாங்களே, படிப்பு வருது இல்லையே, எப்போ பாரு விளையாடிக்கிட்டே இருக்கிறானே அப்படிங்கிற ஒரு ரீதியான குழப்பங்கள் ஏற்படும். இதனால தொழில் பாதிக்கப்படும். இது அமைதியாக குழந்தைகளை முதல்ல நீங்கள் அவங்களுடைய தன்மைகளை புரிஞ்சுக்கொள்ள ஆரம்பிங்க ஆரம்பிங்க. அவங்க ஏன் இப்படி செய்கிறாங்க, எதற்கான காரணம் என்ன, இதற்கான காரணம் என்ன, அதை செய்கிறனால அவங்களுக்கு என்ன கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் நிதானமாக யோசிக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. அதே போல் காதலர்கள் காதலிகள், காதலர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவ உங்களுடைய காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம். இவங்களோட விடயத்திலையும் கொஞ்சம் இன்றைக்கு அவதானத்துடன் இருப்பது நன்மையை தரும். இன்றைய நாளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து இன்றைய நாளை வெற்றிகரமான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் மற்றும் சிவசக்தி வழிபாடும் வழிபாடும் மற்றும் பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற பார்வதி, துர்க்க, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைக்கு நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் மன பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், பிரச்சனைகளுக்குரிய நாளாக இருக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா வீடு, காணி, வாகனம், அசையும் சொத்து, அசையா சொத்து, இந்த சொத்துக்கள் விடயத்தில் உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் மனக்குழப்பங்கள் அடைய வேண்டாம். அதே போல் இன்று இந்த சொத்துக்களை வச்சு, அதாவது அடகு வைக்கிறது மூலியமோ விற்றோ, நான் வந்து படிக்க போகிறேன், பட்டய கல்விங்கிற உயர்கல்வியை நான் படிக்க போகிறேன், அதுக்கு எனக்கு காசு வேணும் அப்படின்னு இன்றைக்கி நீங்கள் சில பிரச்சனைகளை முன்வைக்கிறதுக்கான நாளாக இருக்குது. அப்போ இன்றைக்கு அது உங்களுக்கு அவசியமான விஷயம், கல்விக்காக வேண்டி நீங்கள் வந்து அதை முதலீடு செய்ய வேண்டிய விஷயமாக இருந்தாலும் கூட இன்றைய நாள் பொழுதில் அது சம்மந்தமான பேச்சுவார்த்தைகள் செய்யாமல் இருப்பது நன்மையை தரும். இன்றைய நாளில் உங்களுக்கு வரக்கூடிய சில குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்வதற்கு நீங்கள் விஷ்ணு பகவான் வழிபாடு, ஆஞ்சநேய வழிபாடு, குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடுகள் செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் வரக்கூடிய சகல பிரச்சனைகளையும் நீங்கள் கடந்து போகிறதுக்கான மன உறுதியும் மனசக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். உங்கள் முயற்சிக்கான பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ரொம்ப நாளாக ஒரு விடயத்துக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, முயற்சி செய்து கொண்டு இருந்திருப்பீங்க. ஒரு தொழிலுக்காக வேண்டி, ஒரு ப்ரொஜெக்ட் எடுக்கிறதுக்காக வேண்டி, அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடு அதாவது தந்தை வழி சொத்துக்களுக்கும் உங்களுக்கு உங்களுடைய கூட பிறந்த சகோ உடன்பிறப்புகளோட சில மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். இப்படி அந்த குழப்பமெல்லாம் தீர்ந்து இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது, அதிர்ஷ்டத்தை கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த உங்களுடைய உடன்பிறப்பு இன்னைக்கு உங்களுடன் சமாதானத்தின் போகக்கூடிய நாளாக இருக்கிறது. அதே போல் எதிர்பார்த்த லாபமோ பணமோ உங்கள் கைக்கு வரக்கூடிய நாளாக, அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக மாற்றி அமைத்துக்கொள்ள முருகப்பெருமான் வழிபாடு மற்றும் சிவபெருமான் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்று கணவன் மனைவி இடத்திலே சில சில மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒருவரை ஒருவரை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இன்று ஏற்படும். அதனால் உங்களுக்குள்ள சில பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட இருவருக்கும் இடையிலான நடைபெறும் சில மனக்குழப்பங்களையோ சஞ்சலங்களையோ உங்கள் நண்பர்களுக்கு பகிராமல் இருங்க. இன்றைக்கு அவங்களோட ஆலோசனை கேட்காம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி இடையிலே நடக்கக்கூடிய குடும்ப ரீதியான பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய் பிரச்சனைகளை நண்பர்களிடம் ஆலோசனை கேட்பது இன்றைக்கு செய்யாமல் இருக்கணும். இன்றைய நாளில் குடும்ப அமைதிக்காக வேண்டியும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் கொஞ்சம் அமைதியையும் நிதானத்தையும் நீங்கள் கடைபிடிப்பது உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாளை மேலும் நன்மைக்கரமான நாளாக மாற்றி அமைத்து கொள்ள விஷ்ணு பகவான் வழிபாடு, அதுவும் விஷ்ணு லட்சுமி வழிபாடு, குடும்ப சகிதமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுங்க. சிவசக்தி, வள்ளி தெய்வானி சகித முருகன், இப்படி குடும்பமாக இருக்கக்கூடியவர்களை வழிபடுங்க. மற்றும் மகாலட்சுமி வழிபாடும் சிறப்பாக இருக்கும். மற்றது மன உறுதிக்கும் தைரியத்திற்கும் ஆஞ்சநேயர் மற்றும் காவல் தெய்வ வழிபாடுகளை செய்வது இன்றைய நாளுக்கு உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வுக்கான விடயங்கள் நடைபெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அதாவது ப்ரமோஷன் அல்லது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வருமான வருமான உயர்வு. தொழிலில் உங்களுக்கு இது வரைக்கும் உங்களை வந்து எந்த நேரம் பார்த்தாலும் உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய மேலதிகாரிகளும் உங்கள் கூட பணிபுரிபவர்களும் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆதரவை தெரிவிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களை தட்டி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. நீ திறமையான முறையில் நீ இன்னைக்கு வேலையை செய்திருக்க, உன்னால் இன்னைக்கு நம்மளுக்கு சக்ஸஸ் வெற்றி கிடச்சிருக்கு, ஒரு லாபம் கிடச்சிருக்கு, அதில் உனக்கு ஒரு பங்கு தாரேன், நீ ஒரு உயர்வு அடுத்த பொசிஷன் தாரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த களம் இன்றைக்கு உங்களுக்கு அமைய போகுது. உங்களுக்கு திறமைக்கான ரெக்கக்னைசேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காத்திருக்கு. அதனால் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் நாளை உறுதி செய்து கொள்வதற்கும் அந்த நாளை வெற்றிகரமாக மாற்றி அமைத்து கொள்வதற்கும் மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு, சனி பகவான் வழிபாடு இதுகளை செய்வது மூலயமாக இன்றைய நாளில் வரக்கூடிய வெற்றியை, மனமகிழ்ச்சியை இன்னும் உறுதி செய்து கொள்ளலாம். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குழந்தைகளுக்காக வீண் அலைச்சல்களையும் வீண் விரயங்களும் செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. அப்போ வீண் அலைச்சல் வீண் விரயம் செய்தாலே என்ன வந்துடும்? மனக்குழப்பம் வந்துடும், மனசில் ஒரு சஞ்சலம் வந்துடும், ஒரு கவலை வந்துடும். ஐயோ இன்றைக்கி நம்ம சும்மா அலைஞ்சிட்டோமே, அதுக்கான இது ஒன்று நடக்கலையே, எதிர்பார்த்த லாபம் எங்கள் என் கையில் இருக்க காசெல்லாம் கரைஞ்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணும். அப்போ குழந்தைகளால் இன்றைக்கு உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்குது. உங்களோட சில நேரங்களில் நீங்கள் சில திட்டங்களை தீட்டி வச்சுருப்பீங்க. இன்றைக்கி நம்ம இதை செய்யணும், இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துல நான் வந்து இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு, அது கூட இன்றைக்கி கொஞ்சம் தடைப்படலாம். யார் வேணாலும் எந்த திட்டமும் போட்டிருக்கலாம். இந்த திட்டமும் இன்றைக்கி கொஞ்சம் தடைப்படுவதற்கான நாளாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கி நீங்கள் அந்த முயற்சிகள் செய்யும்போது ஒரு தடவைக்கு இரண்டு தடவை, அதே மாதிரி குழந்தைகள் விடயத்தில் நடவடிக்கைகள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு இரண்டு தடவை ஆலோசனை செய்து அறிவுரைகளை பெற்று அதுக்கு பிறகு அந்த காரியத்தை செய்வது மூலியமாக இன்றைக்கு வரக்கூடிய சில மன உளைச்சல்கள் சின்னல்களை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். மேலும் இந்த வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள சிவபெருமான் மற்றும் தர்மசாஸ்தா வழிபாட்டுகளையும் மற்றும் பெண் தெய்வ வழிபாடு, துர்க்கை, பார்வதி, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து தனுசு ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் கொஞ்சம், அதாவது மூத்த சகோதரர் வழி, முக்கியமாக சொல்ல போனால் மூத்த சகோதரர் வழி மூலியமாக குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. எப்படிப்பட்ட குழப்பம்? உங்கள் அம்மாவிடமே அவர் வந்து உங்களை பற்றி ஏதாவது ஒரு தப்பான விடயங்களை சொல்லலாம். இல்லை உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்களை அவர் அவரோட பேரில் அம்மாவுக்கு கேட்டு சம்பந்தங்கள் வாங்கி கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு முரணாக உங்கள் மூத்த சகோதரர்கள் ஈடுபடக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. அதே போல் நீங்கள் ஆசைப்படும் விடயங்கள், நீங்கள் இதை நான் ரொம்ப நாளாக செய்ய ஆசைப்பட்டிருக்கேன், அதை நீங்கள் செய் அந்த விடயத்தை இன்றைக்கி நீங்கள் செய்துனா கூட உங்கள் குடும்பத்தில் சில குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நடக்கக்கூடிய மன மகிழ்ச்சி, ஆனந்தத்தை அது முழுமையாக கொடுக்க முடியாது. ஆசையத்தான் நிறைவேற்றுறீங்க, அந்த ஆசை உங்களுக்கு நூறு சதவீத ஆனந்தத்தையும் மன மகிழ்ச்சியையும் தராத ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதனால் இன்றைக்கு மூத்த சகோதர விடயத்திலையும் நீண்ட நாள் ஆசைப்பட்ட விடயத்தையும் இன்று கவனமாகவும் நிதானமாகவும் அதை செயற்படுத்துறது உங்களுக்கு நன்மையை தரும். இன்றைய நாளை மேலும் நன்மைக்கரக்கூடிய நாளாக மாற்றி அமைத்து கொள்வதற்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கு சிறப்பை தரும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது.
தொழிலில் நீங்கள் ஆசைப்பட்ட தொழில் இன்றைக்கு உங்கள் முயற்சினால் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. எதிர்பார்த்த லாபத்தை ஈட்டக்கூடிய நாளாக இருக்கிறது. அதே போல் உங்கள் தொழிலில் சில விரிவாக்கங்களை செய்வதற்கான திட்டங்களை தீட்டி ரொம்ப நாளாக ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கான நேரங்கள் கிடைச்சிருக்காது. இன்னைக்கு அதுக்கான நேரம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. ரொம்ப நாளாக ஒரு ஆர்டருக்கு, அதாவது ஒரு கஸ்டமரினுடைய வருகைக்காக காத்திருப்பீங்க, ஒரு ப்ரொஜெக்ட் அப்ரூவலுக்காக காத்திருப்பீங்க. அதெல்லாம் இன்று கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இப்போ தொழில் ரீதியாக உங்கள் முயற்சியால் வெற்றிகளை ஈட்டக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு காணப்படுகிறது. மேலும் இந்த நாளை சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்ள ஜீவனக்காரகன் என்று கூறக்கூடிய சனி பகவான் வழிபாட்டையும் மற்றும் முருகப்பெருமான் வழிபாடும் செய்வது இன்றைய நாளில் சிறப்பை தரும். அடுத்து கும்ப ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தந்தை மூலியமாக அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலியமாக குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் அவருடைய மருத்துவ சிகிச்சைக்காகவோ அல்லது அவர் சம்பந்தப்பட்ட உறவினருக்கு ஏதோ பண தேவைக்காக உங்களுடைய இருப்புகளை இழக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. இப்போ குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படலாம் அல்லது அவருக்காக வேண்டி உங்களுடைய இருப்புகளில் இழக்கவும் நேரிடலாம். அப்போ இந்த ரெண்டு விடயங்களை நீ கவனமாக இருக்கணும். தந்தை தந்தை வழி சம்பந்தப்பட்ட உறவுகள், அவங்களால் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. தேவைகள் அவசியங்கள் இருக்கிற இருந்தெங்கில் அவங்களுக்கு நீங்கள் பணம் முதலீடுகளுக்கு உதவி செய்யலாம், பண உதவிகள் செய்யலாம். ஆனால் இங்கே அது இன்று உங்களுக்கு சில வேளை அது பாதகமாக அமையக்கூடிய நாளாக இருக்குது. அதனால் அம் சிறிது அவதானத்தோடு நிதானத்தோடு நடந்து கொள்வது நன்று. மகாவிஷ்ணு வழிபாட்டையும் மற்றும் பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன் துர்க்கை, ஆதிபராசக்தி கவச பாராயணங்கள் இன்றைக்கு செய்வது வந்து இன்றைக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் உங்களை காத்து ரட்சிக்கொள்ளலாம். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சில விபத்துக்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. வாகனங்களில் செல்லும் போதும் தொழிற்சாலைகள் பணி செய்யும் போதும் நெருப்பு மற்றும் மின்சாரங்கள் மூலியமாக வேலை செய்பவர்களும் கொஞ்சம் அவதானத்தோட நிதானத்தோட செய்வது நல்லது.
சிறிய சிறிய நஷ்டங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுடைய வாகனத்தை நீங்கள் வந்து ஒரு தவறான முறையில் இல்லை கவனயின்மையாக இட்டு ஒரு விபத்தை ஏற்படுத்தும் போது உங்கள் வாகனத்துக்கு நீங்கள் ஒரு நஷ்டத்தை, அதாவது அதிகமாக செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இயந்திரங்களில் வேலை செய்யும் போது அவதானம் இல்லாமல் வேலை செய்வதன் மூலியமாக இந்த இயந்திரங்கள் பழுதாகக்கூடிய கா வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இன்றைய நாளை நீங்கள் வந்து ஒரு அவதானத்துடன் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை எல்லா விடயங்களையும் யோசித்து பாதைகளை செல்லும் போதோ தொழில்களில் ஈடுபடும் போதோ கவனம் முழுவதும் அந்த விஷயத்தில் இருக்கணும், செதறாமல் பார்த்து கொள்ளுங்க. அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் சிறப்பான நாளாக அமைத்து கொள்வதற்கு குரு பகவான், அதாவது தட்சிணாமூர்த்தி வழிபாடு அல்லது குரு பகவான் வழிபாடு மற்றும் விபத்துக்களிலிருந்து ஆபத்துக்களையும் உங்களை காத்துக்கொள்ள ஆஞ்சநேயர் மற்றும் காவல் தெய்வம் மற்றும் குலதெய்வ வழிபாடுகளும் செய்வது இன்றைய நாளுக்கான சிறப்பை தரும். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான நச்சிந்தனை, அதாவது கடன் படுதல் அப்படின்றத பற்றி பேச போகிறேன். இந்த கடன் படுதலுங்கிறது நாங்கள் எங்கள் கூட இருக்கவங்க கிட்ட படுற கடன் அல்ல. நாம் பேசுவது இந்த பிரபஞ்சத்தினோட கடன். எப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அனுபவிக்கிற ஒவ்வொரு விடயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும், உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த இயற்கை நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ நாங்கள் இயற்கைக்கு கடன்காரனாக இருக்கிறோம். நாங்கள் எந்த நேரமும் அந்த இயற்கையை கடன்கார இயற்கையிட்டிருந்தே நம்ம வாங்கி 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 இந்த பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி கடன்காரனாகவே இருக்கக்கூடாது. நம்ம நம்ம வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்தவராக இருக்கலாம், மற்றவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்தவராக இருக்கலாம். அப்போ இந்த இயற்கையை, இந்த பிரபஞ்சத்தை இருந்து வாங்குறதை விட பல்மடங்காக நம்மளும் கொடுக்க தெரிஞ்சுக்கணும். அப்போத்தான் பிரபஞ்சம் நம்மளுக்கு கடன்காரனாக இருக்கும். பிரபஞ்சத்தை கடன்காரனாக மாற்றி அமைத்து விட்டோம்னா இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறது. அப்போ எங்களுக்கு நன்மைகள் அதிகமாக வரும், எங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அதிகமாக வரும். ஒரு சாதாரணமாக ஒரு உதாரணம் சொல்கிறதாக இருந்தால், அதிகமாக உணவு தானம் கொடுப்பவர்களை நீங்கள் பார்ப்பீங்கன்னா அவர்களுக்கு எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவருக்கு உணவு இன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வராது.
நான் இன்றைக்கி பட்னி, எனக்கு அந்த சாப்பிட்றதுக்கே வழி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வராது. காரணம் என்னென்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு அவர் திருப்பி செலுத்திய விதம், இதன் மூலியமாக இந்த பிரபஞ்சம் அவருக்கு கடன்பட்டவனாக இருக்கிறது. நாங்கள் பிரபஞ்சத்துக்கு கடன் பட்டவனாக இருக்காமல் பிரபஞ்சத்தை நம்மளுக்கு கடன்பட்டவனாக மாற்றி அமைப்பதன் மூலம் எங்கள் வாழ்வில் தேவைப்பட அனைத்து விடயங்களையும் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு பூர்த்தி செய்யும். அப்போ எப்பொழுதும் கொடுப்பதற்கு தயாராக இருங்க. நன்றி. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.